வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த எழுச்சிமிகு கூட்டத்தில் நிறைவுரை ஆற்றவிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயல் தலைவர், தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் அனைத்து கட்சி முன்னணி பொறுப்பாளர்களுக்கும் எனது பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் அமர்ந்த இடத்தில் அமர்ந்து தமிழகத்தை காப்பதற்காக புதிய களங்களை அமைத்து வருகிற அண்ணன் ஸ்டாலின் அவர்களை முதலில் நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நெஞ்சார வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். தேர்தல் அரசியலுக்காக கைகோர்க்க வேண்டும் என்று இல்லாமல் தமிழகத்தின் நலன்களுக்காக, மக்களின் நலன்களுக்காக அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்கிற ஒரு மகத்தான முயற்சியை இந்த சூழலில் அண்ணன் அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார். ஒரு வரலாற்று தேவை எழுந்துள்ளது. தமிழகத்தையும் தமிழ்நாட்டு நலன்களையும் பாதுகாக்க வேண்டிய ஒரு நெருக்கடி நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. திரு ஐயாக்கண்ணு அவர்கள் டெல்லியிலே போராடுகிறார். அந்த போராட்டத்தை ஆதரிக்க வேண்டும், அது நம்முடைய அரசியல் கடமை என்கிற அடிப்படையில் மட்டுமே நாம் இங்கே கூடியிருப்பதாக கருத வேண்டாம். ஒட்டுமொத்த தமிழகத்திற்கே ஒரு ஆபத்து சூழ்ந்து வருகிறது. தமிழகத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. புதுதில்லியில் ஆண்டு கொண்டிருப்பவர்களின் அடுத்த குறி தமிழகம்தான். அதைவிட இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் தமிழகத்தில் வீழ்த்தப்பட வேண்டிய, பலவீனப்படுத்தப்பட வேண்டிய கட்சியாக புதுதில்லியில் ஆண்டு கொண்டிருப்பவர்கள் அடுத்த இலக்காக பார்ப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் தமிழகத்தை கைப்பற்றிவிடக் கூடாது, திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் தமிழகத்தில் ஆட்சி அமைத்துவிடக் கூடாது, அதை எப்படியாவது தடுத்துவிட வேண்டும் என்பதுதான் புதுதில்லியில் ஆண்டு கொண்டிருப்பவர்களின் மிக முக்கியமான நோக்கம் என்பதை நாம் நெஞ்சிலே நிறுத்த வேண்டும். ஏனென்றால் கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தை திராவிட இயக்கங்கள் அல்லது திராவிட கட்சிகள் ஆண்டு கொண்டிருக்கின்றன. அவர்களால் இங்கே காலூன்ற முடியவில்லை, வேரூன்ற முடியவில்லை, அவர்களின் கருத்துக்களை இங்கே திணிக்க முடியவில்லை. அமைச்சர்களும் அதிகாரிகளும் இந்தியில்தான் பேச வேண்டும் என்று அண்மையிலே அறிவிப்பு வெளியானவுடன் அதனை இந்தியாவில் இருக்கிற வேறு எந்த மாநிலத்திலும் வேறு எந்த கட்சி தலைவர்களும் எதிர்க்காத போது உடனடியாக எதிர்த்தவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் என்பதை இந்த நாடு அறியும். ஏனென்றால் இது திராவிட மண், திராவிட அரசியல் தழைத்தோங்கி செழுத்தோங்கி கோலோச்சிய மண். ஆகவே இந்தி திணிப்பு என்கிற அந்த புதுதில்லியின் முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற ஆற்றல், அதை முறியடிக்கிற ஆற்றல் தமிழகத்திற்குத்தான் உண்டு. அதிலும் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அதில் தெளிவாக இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது என்பதை அவர்கள் அறிவார்கள். ஆக திராவிட முன்னேற்ற கழகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் மாறி மாறி 1967 தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற சூழலில் அவர்களால் பல பகீரத முயற்சிகளை மேற்கொண்டும் கூட இங்கே காலூன்ற முடியவில்லை என்கிற எரிச்சல் இருக்கிறது. ஆக இந்த சூழலை, அசாதாரணமான சூழலை, ஜெயலலிதா அம்மையார் இல்லாத தமிழக சூழலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த நேரத்திலும் பலவீனப்பட்டு உடைந்து சிதறும் என்கிற ஒரு சூழலில் தமிழகத்தில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை கைப்பற்ற விடாமல் தடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் புதுதில்லியில் இருப்பவர்கள் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் நினைவிலே வைக்க வேண்டும். ஏன் இதை இந்த இடத்தில் நான் சுட்டிக்காட்டுகிறேன் என்றால், ஏதோ விவசாயிகளுக்கு மட்டுமே நேர்ந்திருக்கிற ஒரு நெருக்கடி என்று நாம் கருதிவிடக் கூடாது. ஐயா கண்ணு அவர்களுக்கு மட்டுமே ஏற்பட்டிருக்கிற ஒரு பிரச்சனை என்று கருதிவிடக் கூடாது. வறட்சி நிவாரணம் வேண்டும், அது விவசாயிகளுக்கு. தேசிய வங்கிகளில் பெற்ற கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும், அது விவசாய மக்களின் கோரிக்கை. ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை, அந்த மீத்தேன் எரிவாயு எடுக்கிற திட்டத்தை கைவிட வேண்டும் என்பது விவசாயத்தை பாதுகாப்பதற்கான, சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கான, நீர், நிலத்தடி நீரை பாதுகாப்பதற்கான கோரிக்கை.
இப்படி பல கோரிக்கைகளை முன்வைத்து இன்றைக்கு தேசிய நதிநீர் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் ஐயா கண்ணு அவர்கள் புதுதில்லியிலே 40 நாட்களாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். ஆக ஒட்டுமொத்தத்திலே இது விவசாயிகளின் பிரச்சனை, தமிழக விவசாயிகளின் பிரச்சனை என்று தொடங்கப்பட்டாலும் இன்றைக்கு அது இந்திய அளவிலான பிரச்சனையாக விவாதமாக மாறி இருக்கிறது. பஞ்சாபிலிருந்து விவசாயிகள் போகிறார்கள், ஹரியானா விவசாயிகள் போகிறார்கள், உத்தரப்பிரதேச விவசாயிகள் போகிறார்கள். நாள்தோறும் ஐயா கண்ணோடு போராட்டத்தில் பங்கேற்கிறவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பதும், உணவு தருவதும், குடிநீர் தருவதும், உடைகள் தருவதும் வட இந்திய மாநிலங்களில் இருக்கிற விவசாய பெருங்குடி மக்கள் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு அது ஒரு இந்திய தேசிய அளவிலான விவசாய பெருங்குடி மக்களின் பிரச்சனையாக மாறி இருப்பதற்கு என்ன காரணம் என்றால், ஒட்டுமொத்தத்திலே இந்தியாவை தனியார் மயப்படுத்துவதும் கார்ப்பரேட் மயப்படுத்துவதும் தான் இன்றைக்கு புதுதில்லியிலே இருப்பவர்களின் நோக்கம். அதிலே மிக குறிப்பாக அவர்களால் உத்தரப்பிரதேசத்தை கைப்பற்ற முடிந்திருக்கிறது, அவர்களால் மணிப்பூரிலே ஆட்சி அமைக்க முடிந்திருக்கிறது, அவர்களால் உத்தரகாண்டை கைப்பற்ற முடிந்திருக்கிறது. இப்படி வட இந்திய மாநிலங்கள் ஒவ்வொன்றையும் கைப்பற்றி வருகிறார்கள். தமிழகத்தில் அவர்களுடைய கனவு பலிக்கவில்லை, தமிழகத்தில் அவர்களின் எண்ணம் ஈடேறவில்லை. ஆக இதுதான் சந்தர்ப்பம் என்று கருதுகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கருதுகிறார்கள். அதனால்தான் தமிழகத்திலே இன்றைக்கு பல்வேறு வகையிலான அரசியல் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. மோடி கையில் இருக்கும் கண்ணாடி பாத்திரம் போல் அதிமுகவின் ஆட்சி இருக்கிறது. அவர் கையிலிருந்து நழுவி விழுந்தால் ஆட்சியும் போகும், கட்சியும் சிதறும் என்கிற நிலையில் இன்றைக்கு அதிமுக இருக்கிறது. அப்படி என்றால் அதிமுக இருக்கிற இடத்திலே மாற்று கட்சி எது? அதை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய கட்சி எது? திமுகவுக்கு எதிராக எதிர்கட்சியாக இங்கே வந்து அமரப்போவது எது? இதுதான் இன்றைக்கு தமிழக அரசியலின் சூழல். அந்த இடத்தை கைப்பற்றுவது அல்லது திமுகவையும் அதிமுகவையும் ஒரே நேரத்தில் வீழ்த்துவது, திராவிட அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பது என்கிற நோக்கத்தில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் காவிரி நீர் பிரச்சனையில் நமக்கு எதிராக இருக்கிறார்கள், ஹைட்ரோ கார்பன் திட்டத்தில் நமக்கு எதிராக இருக்கிறார்கள், மொழி பிரச்சனையில் நமக்கு எதிராக இருக்கிறார்கள், விவசாயிகளின் பிரச்சனையில் நமக்கு எதிராக இருக்கிறார்கள், தமிழ்நாட்டு மீனவர்களின் பிரச்சனையில் நமக்கு எதிராக இருக்கிறார்கள், தமிழீழத்தின் பிரச்சனையில் நமக்கு எதிராக இருக்கிறார்கள், மொழி பிரச்சனையில் நமக்கு எதிராக இருக்கிறார்கள், மாநில உரிமைகளின் பிரச்சனைகளில் நமக்கு எதிராக இருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றம் ஆணையிடுகிறது, காவிரி மேலாண்மை வாரியத்தை உடனே அமைக்க வேண்டும் என்று. கர்நாடக அரசு போய் மறுக்கவில்லை, தடுக்கவில்லை. உடனடியாக போய் அபிடவிட் தாக்கல் செய்தது மோடி அரசு. எங்களால் இப்போது காவிரி மேலாண்மை வாரியத்தை நடைமுறைப்படுத்த முடியாது என்று மறுதளிக்கிறார்கள். 50% இடஒதுக்கீட்டிற்கு மேல் யாருக்கும் இடஒதுக்கீட்டு இல்லை என்று உச்ச நீதிமன்றம் சொன்னபோது இவர்கள் ஓடோடி போய் உச்ச நீதிமன்றத்திலே மனு தாக்கல் செய்தார்களா?
உச்ச நீதிமன்றம் சொல்லுவதை போல எங்களால் சமூக நீதிக்கு முட்டுக்கட்டை போட முடியாது, தடை செய்ய முடியாது என்று மனு தாக்கல் செய்ய முடிந்ததா? இல்லை. ஆனால் காவிரி மேலாண்மை வாரியத்தை உடனடியாக அமைக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் ஆணையிடுகிறது, தீர்ப்பளிக்கிறது. கர்நாடக அரசு போய் அதை தடுக்கவில்லை, உடனடியாக மோடி அரசு போய் தடுக்கிறது. இன்றைக்கு மேலாண்மை வாரியம் அமைக்கப்படாமல் இருப்பதற்கு காரணம் மோடி அரசு. தண்ணீர் நமக்கு திறந்து விடப்படாமல் இருப்பதற்கு மோடி அரசு தான் காரணம். ஒவ்வொரு மாதமும் ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்து விடப்பட வேண்டும். ஏன் தண்ணீர் திறந்து விடப்படவில்லை? காவிரி மேலாண்மை வாரியத்தை ஏன் அமைக்கவில்லை? நதிநீர் ஒழுங்காற்றுக்குழு ஏன் அமைக்கப்படவில்லை? தமிழ்நாட்டு நலன்கள் பாதிக்கப்பட வேண்டும் என்பதிலே அவர்கள் கவனமாக இருக்கிறார்கள். தமிழ்நாட்டை அவர்கள் கைப்பற்ற வேண்டும் என்பதிலே குறியாக இருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு விவசாயிகளின் பிரச்சனையில் இவர்கள் இழுத்தடிப்பதற்கு காரணம் என்ன? அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் சாதாரணமாக ஒரு குப்பத்திற்கு போய் ஒரு குடிசைக்குள்ளே நுழைந்து அவன் வீட்டு சாப்பாட்டை எடுத்து சாப்பிடக்கூடியவர்கள் இன்றைக்கு 40 நாட்களாக எங்களை பார்ப்பதற்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற ஐயா கண்டவர்களை சந்திக்க முடியாது என்று பிடிவாதம் செய்வது ஏன்? அதில் என்ன அவர்கள் புரோட்டோகால் பார்க்கிறார்கள்? ஆதி அதிகாரம் வேண்டும், ஆட்சி வேண்டும் என்கிற போது குடிசைக்குள் நுழைகிற மோடியால் ஏன் ஒரு 7 கோடி மக்கள் தொகை கொண்ட மிகப்பெரிய மாநிலமாக இருக்கிற தமிழகத்தின் சார்பில் போராடி கொண்டிருக்கிற விவசாயிகளின் தலைவனை சந்திப்பதற்கு ஏன் அவர் பிடிவாதம் செய்கிறார்? வரட்டு பிடிவாதம் எதற்காக? அவர்களுக்கு நல்ல அனுசரணை இருந்தால், தமிழ்நாட்டோடு நல்ல ஒரு அரசியல் ஆதாயம் தேடுவதற்கான வாய்ப்பு இருந்தால் அவர்கள் உடனடியாக ஐயா கண்ணுவை சந்தித்திருப்பார்கள். அதற்கான சூழல் இல்லை. ஆகவே தமிழக அரசியலில் இன்றைக்கு இருக்கிற இந்த நெருக்கடியான சூழலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பங்களிப்பு என்பது, பாத்திரம் என்பது ஒரு மகத்தானதாக இருக்கிறது. தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் தமிழக விவசாயத்தையும் தமிழக விவசாயிகளின் நலன்களையும் மாநில உரிமைகளையும் மொழி உரிமைகளையும் மீனவர்களின் நலன்களையும் ஈழத்தமிழர்களின் நலன்களையும் பாதுகாப்பதற்கு போராடக்கூடிய இடத்தில், வழிநடத்தக்கூடிய இடத்தில் அண்ணன் செயல் தலைவர் ஸ்டாலின் அவர்கள், அண்ணன் ஸ்டாலின் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார். அதை நான் மனப்பூர்வமாக உணர்ந்து சொல்லுகிறேன். இப்படித்தான் இதை நாம் அணுக வேண்டியிருக்கிறது. ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி நடைபெறவிருக்கிற முழு அடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவளியுங்கள் என்று கேட்டுக்கொள்வதற்காக மட்டும் இங்கே கூடவில்லை. திராவிட அரசியலையே வேறிருக்க வேண்டும், தமிழகத்தை மதவாத சக்திகளும் சாதியவாத சக்திகளும் கைப்பற்ற வேண்டும் என்று துடிக்கிறார்கள். யார் யார் முதலமைச்சருக்கு போட்டி போடுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். யார் யார் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட கனவிலே மிதக்கக்கூடியவர்கள் யார் யாரோடு கைகோர்த்து நிற்கிறார்கள் என்பதும் உங்களுக்கு தெரியும். பெரியார் வழியில் வந்தவர் அண்ணா, அண்ணா வழியில் வந்தவர் கலைஞர், கலைஞர் வழியில் வந்தவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின். உங்கள் முன்னால் இருக்கிற சவால் திராவிட அரசியலை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான், ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்பதல்ல.
உங்கள் முன்னால் இருக்கிற சவால் பெரியாரியத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான், அண்ணா கண்ட கனவை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான். எதற்காக 70 ஆண்டு காலம் இந்த மண்ணுலகில் தன்னுடைய கடைசி தெம்பு இருக்கிற வரையில் சக்கர நாற்காலிகளை உருட்டி கொண்டு தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்தார் தலைவர் கலைஞர் அவர்கள். கடைசி நேரத்தில் கூட இந்திய எதிர்ப்பு குரல் எழுப்பியவர், இன உரிமைகளுக்கு குரல் எழுப்பியவர். அப்படிப்பட்ட தலைவர் கலைஞர் அவர்கள் விட்டு சென்ற பணிகளை செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வரலாற்று சவால் அண்ணன் தளபதி அவர்களின் முன்னால் கிடக்கிறது. ஆகவே ஐயா கண்ணு போராட்டத்தை முடிக்க வேண்டும் என்பதற்காகவோ, ஐயா கண்ணுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பதற்காகவோ, வெறும் விவசாயிகளின் பிரச்சனை என்கிற அளவில் அதை சுருக்கி பார்ப்பதற்காகவோ நாம் இங்கே கூடவில்லை. நிலத்தடி நீர் ஆதாரத்தை பாதுகாக்க வேண்டும். இன்னும் 25 ஆண்டுகள் இப்படியே போனால் தமிழ்நாடு பாலைவனமாகும். குடிப்பதற்கே அல்லாடும் நிலை ஏற்படும். ஆடு மாடுகளுக்கு குடிநீர் இல்லை. காலி பானைகளுடன் மக்கள் இன்றைக்கு தெருவிலே அல்லாடி கொண்டிருக்கிறார்கள். வெறும் 52 கோடி ரூபாய் மோடி ஒதுக்கீடு செய்திருக்கிறார். போன வேண்டுகோளில் நம்முடைய முன்னாள் முதல்வர் OPS அவர்கள் 39,500 கோடி கோரிக்கை விடுத்தார். 1748 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கி இருக்கிறார். அதில் வெறும் 52 கோடி ரூபாய் மட்டும்தான் குடிநீருக்கு, மிச்சம் இடுபொருள் மானியம். வறட்சியால் பாதிக்கப்பட்டு ஏற்பட்டிருக்கிற விளைச்சலுக்கு நேர்ந்திருக்கிற சேதத்திற்கு இழப்பீடு இல்லை. இதனால் தான் ஐயா கண்ணு அடி வயிற்றில் அடித்துக் கொள்கிறார். அங்கே விவசாயிகளில் 4 பெண்கள் தொடர்ந்து போராடுகிறார்கள். அரை நிர்வாண போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். மானம் காத்த விவசாயி இன்றைக்கு மானத்தை இழந்து நிற்கிறான் தலைநகர் புதுடெல்லியிலே. ஏன் இந்த அவலம்? ஒட்டுமொத்த தமிழர்களின் நலன்களை காக்க, இன உரிமைகளை காக்க, மொழி உரிமைகளை காக்க தலைவர் வழியில் அண்ணன் தளபதி அவர்களே தலைமை தாங்கி வழிநடத்த வேண்டிய ஒரு கட்டாயம், ஒரு வரலாற்று கட்டாயம், ஒரு வரலாற்று தேவை ஏற்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த களத்தில் தமிழகத்தின் நலன்களை பாதுகாப்பதற்காக என்றென்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உற்ற துணையாக இருப்போம் என்று சொல்லி 25ஆம் தேதி நடைபெறவிருக்கிற உள்ளடைப்பு போராட்டத்தில் விவசாய பெருங்குடி மக்கள் மட்டுமல்ல, தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள் என்று அனைத்து தரப்பினரும் முழு அடைப்புக்கு ஆதரவளிக்க வேண்டும். டெல்லிக்கு மிகப்பெரிய ஒரு சம்மட்டி அடி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த போராட்டம் வெற்றிகரமாக அமைய வேண்டும். முதல் முறையாக தலைவருக்கு பின்னர் இந்த போராட்ட களத்தை தலைமை தாங்கி நடத்துகிற அண்ணன் செயல் தலைவர் தளபதி அவர்களின் தலைமையில் இது மகத்தான வெற்றி பெற வேண்டும். அதற்கு விடுதலை சிறுத்தைகள் முழு ஒத்துழைப்போடு களத்தில் நிற்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.